சென்னை தண்டையார்பேட்டையில் இளம்பெண்ணை சீரழித்த தந்தை சகோதரனுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து திருவள்ளூர் போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதைத் தொடர்ந்து இருவரையும் புழல் சிறையில் போலீசார் அடைத்தனர். மேலும் இளம்பெண்ணுக்கு நிவாரணமாக ஐந்து லட்சம் ரூபாய் தமிழக அரசு வழங்க வேண்டும் என நீதிபதி தீர்ப்பளித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்தில் குப்பைகளை எரித்தபோது மர்ம பொருள் வெடித்து சிதறியதில் தூய்மை பணியாளர்கள் இருவர் காயமடைந்தனர். அம்பேத்கர் நகரைச் சார்ந்த சத்யா, அஞ்சு ஆகியோர் கை, கால், முகம் உள்ளிட்ட பகுதிகளில் தீக்காயம் ஏற்பட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொளுத்தப்பட்ட கோணி பைகளில் இருந்து வெடித்து சிதறிய மர்ம பொருள் குறித்து போலீசார் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மாரநாடு கண்மாயில் தொடர் மழையால் நீர்வரத்து அதிகரித்து கண்மாய் நிரம்பி கடல் போல் காட்சியளித்து வருகிறது. மேலும் கண்மாய் நிரம்பி உள்ளதால் கடல் நீரை போல அலை அலையாக வந்து கரையை தொட்டுச் செல்கிறது. வியட்நாமின் தலைநகரான ஹனோயில் காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் சுவிஸ் மாசு கட்டுப்பாட்டு நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் ஸ்னோயில் காற்றின் தரம் இருநூற்று பதிமூன்றாக பதிவாகியுள்ளது. இதனால் நகரம் முழுவதும் புகை மூட்டம் சூழ்ந்து வாகன ஓட்டிகளுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.